கடுமையாக உழைத்தல் என்று ஒன்று வருகிற போது, ஏன்னா இதுதான் மெஜாரிட்டி ஆஃப் கேட்டகரி. ஒரு திறமையானவன் எப்படிப்பட்டவனாக இருக்க வேண்டும் என்றால் அவன் கடுமையாக உழைக்க வேண்டும், சரிதான். ஆனா கடுமையாக உழைத்தல் வழியாக இன்னைக்கு இருக்கக்கூடிய கான்டெம்பரரி செட்டப்ல ஒருத்தர் ஜெயிச்சிட முடியுமா அப்படின்னு யோசிச்சு பாருங்க. இந்த கடுமையாக உழையுங்கள் கடுமையாக உழையுங்கிறது ரொம்ப நாளா நம்மகிட்ட சொல்லிட்டே இருக்காங்க. ஆனா யாருக்காக நம்ம கடுமையாக உழைக்கணும்னு என்னைக்குமே நம்ம யோசிச்சதே கிடையாது. ஒரு மிகப்பெரிய ஆலை அதிபர் தன்னுடைய தொழிலாளிகளிடம் அடிக்கடி சொல்வார், கடுமையாக உழைக்க வேண்டும், கடுமையாக உழைக்க வேண்டும். நம்முடைய பெரிய பெரிய தலைவர்கள் எல்லோரும் நம்மகிட்ட என்ன சொல்றாங்க, நீங்கள் கடுமையாக உழைக்க வேண்டும், கடுமையாக உழைக்க வேண்டும். யாருக்கான கடுமையாக உழைக்கணும்? ஒரு நாளைக்கு பன்னிரெண்டு மணி நேரம் வேலை பார்ப்பதன் வழியாக நான் என்னத்தை பெறுகிறேன் அப்படிங்கிறது புரியாம நான் எதுக்காக கடுமையாக உழைக்கணும்? யோசிச்சு பாருங்க. உலகின் மிக மிகப்பெரிய தலைவர்கள் அடுத்த நிலையில் இருக்கவன்ட்ட கடுமையாக உழைங்கிறான், அதுக்கடுத்த லெவலில் இருக்கவன் அதுக்கு கீழே இருக்கவன கடுமையாக உழைங்கிறான். எம்டி சிஇஓட்ட சொல்றாரு, C E O next level vice president சொல்றாரு, அதுக்கு கீழே இருக்கவங்க மேனேஜர்கிட்ட சொல்றாங்க, மேனேஜர்ஸ் வந்து அடுத்த எம்ப்ளாயிஸ் சொல்றாங்க, எம்ப்ளாயிஸ் லேபர்கிட்ட சொல்றாங்க, லேபர் யார்கிட்ட போய் சொல்லுவான்? அப்ப கடினமாக உழைத்தல்ங்கிறது ஒரு சப்ஜெக்டிவ் டேர்ம். அதுலேருந்து மாறி நீங்களாம் பழைய பையன் பிள்ளையா, இனிமேல் கடினமாக உழைத்தல்ங்கிறத மாத்துங்க, ஸ்மார்ட்டாக ஒர்க் பண்ணுங்க. அப்படின்னா என்ன அப்படின்னா, நமக்கு என்னமோ அந்த ஸ்மார்ட் ஒர்க்கை வேற மாதிரி தான் நம்ம புரிஞ்சுக்கிட்டு இருக்கோம், அல்லது நமக்கு அப்படிதான் சொல்லி கொடுத்துருக்காங்க. முன்ன போறவன் புடையில ஏறி, பின்ன வர்றவன் காலை வாரு, எவன் மேலேயாவது ஏறி மிதிச்சு வாழ்க்கையில ஜெயிச்சுட்டு எப்படியாவது வந்து அதுக்கு பேர் ஸ்மார்ட் ஒர்க். முடிஞ்ச வரைக்கும் அடுத்தவனை கெடுத்து ஜெயிக்கிறதுக்கு பேர் ஸ்மார்ட் ஒர்க் அப்படின்னு வச்சிருக்காங்க. ஒன்று அறத்தின் பார்ப்பட்டு கடுமையாக உழைத்தல் ஒரு எக்ஸ்ட்ரீம், இன்னொன்று எவனையாவது பிடிச்சி தள்ளி விட்டு எப்படியாவது நீ ஜெயிச்சிரு, நீ என்ன படிச்சேன்னு அவன் ஃப்ரெண்டுக்கு சொல்லாதான்னு அம்மாவே சொல்லி தராங்க. பத்தாம் கிளாஸ் பன்னெண்டாவது படிக்கிற பிள்ளைகள்லாம் பாருங்களேன், பெரும்பாலும் முன்னால் ஒரு காலத்தில் ஒருத்தர் ஒருத்தருக்கு சொல்லிக் கொடுப்பாங்க. பள்ளிக்கூடங்களிலே படிக்கக்கூடிய பிள்ளைகள்ல நன்கு படிக்கிற ஒரு மாணவரோடு ஓரளவு சுமாராக படிக்கிற ஒரு நான்கு ஐந்து மாணவர்களை சேர்த்து விடுவாங்க. அவனுக்கு ஒரு நானூற்றம்பது மார்க் எடுக்கக்கூடிய கெப்பாசிட்டி இருந்தால் மீதி இருக்கக்கூடிய நாலு பேரும் கூட நானூற்றம்பது மார்க் அவன் எடுக்க வச்சிருவான் அப்படிங்கிற நம்பிக்கை ரெண்டு பேரும் அவனை சேர்த்து விடுவாங்க. ஆனால் இன்னைக்கு பிள்ளைகளுக்கே நம்ம என்ன சொல்லித்தரோம்? சொல்லாத, படிச்சோம்னு யார்கிட்டையுமே சொல்லிடாத. The world is about twenty twenty. இன்னைக்கு வேக வேகமாக இருபது இருபது டுவெண்ட்டி டுவெண்ட்டி மேட்ச் பார்க்கக்கூடிய ஒரு லெவலில் இருக்காங்க. ஒரு ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு பேரை அப்படி கட்டி போட்டு உட்கார வச்சிருக்கணும்னு வச்சுங்களேன். அதாவது அப்படிங்கிற கேப்ல ஏதாவதுன்றான் ஒருத்தன். ஸோ இன்றைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் ஒருவனிடம் உண்மையை சொல்லக்கூடாது என்று சொல்வதற்கு பேரு ஸ்மார்ட் ஒர்க். அவன் திறமைசாலி, படிச்சிருப்பான், ஆனால் அடுத்தவன்கிட்ட சொல்ல மாட்டான். நல்ல மார்க் எடுக்கிறதுக்கான உத்தி அவனுக்கு தெரியும், அடுத்தவன்கிட்ட சொல்ல மாட்டான். நீ எப்படி படிச்சு பாஸ் ஆனேன்னு ஒருத்தன் கேளுங்களேன், சொல்லவே மாட்டான். எப்படி படிச்சு பாஸ் ஆகணும் பொது புத்தியிலேன்னு சொல்லிட்டு இருப்பான். நீங்கள் கடுமையாக உழைக்கணும், காலையில் நாலு மணிக்கே எந்திரிக்கணும், பிரம்ம முகூர்த்தத்தில் பிசிக்ஸ் கெமிஸ்ட்ரியை படிச்சுட்டு ஆறு மணிக்கு காஃபி குடிச்சிட்டு இதெல்லாம் இதை தான் சொல்லுவாங்களே, நீ எப்படி பாஸ் ஆன சொல்ல மாட்டான். ஏன்னா அதை சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருக்கு. That's call smart work என்று சொல்லப்படுது. பட் திறமைக்கான அளவுகோல் என்பது காலகாலமாக மாறி இருக்கிறது. திறமைதான் வெல்லும். நான் முதல்ல திறமைனா என்னன்னு புரிஞ்சுக்கணும். திறமையை உலகம் ஒவ்வொரு பார்வையில பார்க்குது. முதல்ல எப்படி பேச்சுனா, சொல் பேச்சு கேட்டல் திறமைசாலி, சொல்றதை அப்படியே கேட்பாங்க, கரெக்டா செய்வான், அவன் பேர் திறமைசாலி. கரெக்டா ஆறு மணிக்கு இதை செய், இதை ஏழு மணிக்கு செய். ஏன்னா அன்னைக்கு எம்ப்ளாயி காலகட்டம், லேபர் காலகட்டத்தில் நம்ம இருந்தப்ப என்ன சொல்றாங்க, சொல் பேச்சு கேட்கிறவன் திறமைசாலி, அவன்கிட்ட ஒன்னு சொல்லிட்டோம்னா அவன் செஞ்சிருவான், இவன் திறமைசாலி. அடுத்தது சொன்னபடி நடக்கிறவன் திறமைசாலி, நான் சொன்னபடி அப்படியே ஃபாலோ பண்றவனுக்கு பேர் திறமைசாலி. மூணாவது கேட்டகரி அதுலேருந்து வளர்ந்தான், அதனடா சொல் பேச்சை கேட்டுக்கிட்டே வாழ்ந்தான், அதனடா புள்ள.
சுயமாக சிந்திக்கிறவன் தான் திறமைசாலி அப்படின்னா. ஒரு கட்டத்தில் என்ன, இதனால அது மனுஷன் தானே, நீ நீயா சிந்திக்க மாட்டியா? சுயமாக சிந்திக்கிறவன் திறமைசாலி அப்படின்னாங்க. அதுக்கடுத்து ஒரு கேட்டகரி வந்துச்சு, சிந்திப்பது மட்டுமன்று சுயமாக செயலாற்றும் அறிவு இருக்கிறவன் தான் திறமைசாலி. இன்னமும் கூட உலகின் பல நாடுகளுக்கு நீங்க போனீங்கன்னு வச்சுங்களேன், அப்பதான் தெரியும் நம்மெல்லாம் எவ்வளவு பெரிய அறிவாளினே. மோட்டார் போட்டு விடுற கே வேலை ஒன்று இருக்கு, இன்னைக்கு இங்கேயும் இருக்கு, உலக நாடுகள் முழுக்க இருக்கு. நீங்க ஒரு வெளிநாட்டில் போய் பார்த்தீங்கன்னா நம்ம அவங்களாம் தான் பயங்கர அறிவாளி அப்படிங்கிறோம். ஒரு விஷயத்தை ஒரு தடவையில் அவங்களுக்கு புரிய வைக்கவே முடியாது. நம்ம பசங்கள்ட்ட ரெண்டு தடவை சொல்றதுக்கு தொண்டை தண்ணி வத்துதுங்கிறீங்களா, நூறு தடவை சொன்னாலும் கரெக்டாக புரிஞ்சுக்க முடியாத அளவுக்கு தான் உலகத்தில் பல நாடுகள் இருக்கு. ஒன்று செஞ்சோம், பச்சை சுச்சியை போடுறா மோட்ரு ஓடும் அப்படின்னம்னா ஒரு நாள் பச்சை சுச்சியை போட்டு அது ஓடலைன்னு வச்சுக்கலாம், ஓடலைன்னு எழுதி வச்சுட்டு போயிடுவான். அதை பற்றி ஏன்னா சொல்படி கேட்டல், அவ்வளவுதான். அதுலேயே நம்ம வளர்ந்து இன்னைக்கு என்ன பண்ணியிருக்கோம், ஏன் பச்சை சுச்சியை போட்டால் ஓடலைன்னு டக்குன்னு பார்ட்ஸை கலட்டி பிரித்து வேலை பார்க்கக்கூடிய இடத்துக்கு நம்ம நகர்ந்து வந்திருக்கோம். அப்போ அடுத்து சுயமாக சிந்தித்தல். But what is the new era of talent? New era of talent என்ன? இந்த புதிய தலைமுறையினுடைய திறமை சார்ந்த குறிக்கோள் கோட்பாடு என்ன அப்படின்னா, கூட்டாக சிந்தித்தல், கூட்டாக செயல்படுதல். இதுதான் இரண்டாயிரத்தி பதினெட்டுல புதிய உலகம் திறக்க போகிற இந்த காலகட்டத்துடைய மிக முக்கியமான திறமை. டீமா கலெக்டிவா உங்களால ஜெயிக்க முடியுதா அப்படின்னு. ஏன்னா தனித்தனியாக ஒருவர் ஒருவர் ஜெயித்தல் என்பது இனிமே சிரமம். அப்ப கூட்டாக இணைந்து செயல்படுவதற்கான அறிவு யாருக்கு இருக்கு, அந்த லீடர்ஷிப் ஸ்கில் யாருக்கு இருக்கு? இந்த கான்டெம்பரரி வேர்ல்டுல நான்கு மிக முக்கியமான விஷயங்களை திறமை என்று அடையாளம் காட்டுகிறார். Point number one, accepting new things. நம்மகிட்ட இருக்கக்கூடிய பெரிய சிக்கல் தான், ஒரு புதிய விஷயத்தை ஏற்றுக்கொள்வதில் நமக்கு பெரும் சிரமம் இருக்கிறது. மாடர்ன் ஏஜ் பிசினஸ் குருக்கள், அல்லது நீங்க இன்னைக்கு ஒரு காலகட்டத்தில் மிகப்பெரிய சக்சஸ்ஃபுல்லான மனிதன், பெரிய பணக்காரன், மிகப்பெரிய தொழில் முனைவோர், மிகப்பெரிய தொழில் சிந்தனையாளன்னு சொல்றவனுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அறுபத்தஞ்சு வயசாவது இருக்கும் மினிமம். அவர் யாராவது தான் கார்லேருந்து கையை பிடிச்சி வெளியில இறக்கி விடணும். அந்த லெவலில் இருந்தால் தான் அவர் பெரிய பணக்காரராக இருப்பார். ஆனால் இன்னைக்கு உலகத்தின் பெரும் பணக்காரர்கள் யாரெல்லாம் நீங்க கவனிச்சு பாருங்க, வெரி சிம்பிள். ஒரு Mark Zuckerberg is an young guy. உலகத்தில் இன்னைக்கு இருக்கக்கூடிய பெரிய பெரிய கம்பெனிகளுடைய நிறுவனங்களுடைய தலைவர்களாக இருக்கிறவர்கள், ஃபவுண்டர்களாக இருக்கிறவர்கள்லாம் மிக இளம் பிராயத்தை சேர்ந்தவராக இருக்கிறார்கள். அப்ப இன்னைக்கு வெற்றி பெறுவதற்கான சூத்திரம், திறமையினுடைய அடையாளம் என்பது மாறி இருக்கிறது. முதல் முக்கியமான விஷயம் புதியதை ஏற்றுக்கொள்ளுதல். நமக்கு புதியதை ஏற்றுக்கொள்வதற்கு ஒரு பெரிய சைக்கு இருக்கு. எந்த புதியதை நம்ம ஏற்றுக்க மாட்டோம். இன்னைக்கு மட்டும் இல்ல, அன்னையிலேருந்து அப்படிதான். கையால கூட்டி பெருக்கிக்கிட்டு இருந்தப்ப கால்குலேட்டர் வந்தப்ப டைனோசர் வந்த லெவலுக்கு பார்த்தாங்க, இதென்னே அது மனுஷன், அதை எப்படா தட்டி நீங்க வருவீங்க. அடுத்ததாக டைப்ரைட்டர்கள் அடிச்சு அடிச்சு தள்ளிக்கிட்டே இருந்தப்ப கம்ப்யூட்டர்னு ஒன்று வந்தப்ப நம்மளால ஒத்துக்கவே முடியல. எப்ப நம்ம கம்ப்யூட்டர் ஒத்துக்கிட்டோம் தெரியுமா? இன்னும் ஒரு வாரத்துக்குள்ள கம்ப்யூட்டரை படிச்சு நீயா அதுல வேர்டு ஃபைல டைப் அடிக்கலாம், உனக்கு வேலை போயிரும்னு என்னைக்கு சொன்னாங்களோ அன்னைக்கு தான் நம்ம கம்ப்யூட்டர் ஒத்துக்கிட்டோம். புதியது பழையதை தள்ளும். டைப்ரைட்டர் தள்ளுறோம்ல, அதே மாதிரியே அது தள்ளும். புதியது பழையதை தள்ளும். நமக்கு எப்போதுமே புதியதை ஏற்றுக்கொள்வது பெரும் சிக்கலாக இருக்குது. கருவிகள் மட்டும் இல்ல, மனிதன் கூட புதியதை நம்ம ஏத்துக்க மாட்டோம்.